Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது நெல்லிக்காய் ஸ்வீட் சட்னி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக இந்த பெரிய நெல்லிக்காய் ஒரு 250 கிராம் எடுத்திருக்கிறேன். இந்த நெல்லிக்காவை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடலாம். ஆவியில் வேக வைக்கலாம். ஆவி இந்த மாதிரி நீங்கள் ஆவி ஏற்றுற முடியலன்னா இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு ஆவி ஏற்றிக்கலாம். வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஆன பிறகு நீங்கள் ஒரு ஷார்ப்பாக உள்ள ஏதாவது வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈஸியாக உடஞ்சிரும். இந்த மாதிரி அதுக்கு பிறகு தட்டி எடுத்துட்டு ஆறுனதும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கணும். அதோட சீடெல்லாம் மாற்றிடணும். அதுக்கப்புறமா இந்த நெல்லிக்காவை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ஃபைன் பேஸ்டெல்லாம் அரைக்க வேண்டாம், கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டா போதும். அப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காவையும் சேர்த்து சர்க்கரை, ஒரு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், வெல்லம், தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இது வந்து பிரெட்டு சப்பாத்தி கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஜாமுக்கெல்லாம் பதில் ஹெல்த்தியாக இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்க பிள்ளைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்க, பெரிய ஆட்கள் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். சர்க்கரையை திருவி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த நெல்லிக்காவும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நெல்லிக்காயெல்லாம் நம்ம சும்மா வாங்கி வைக்கிறப்போ யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும், ஹெல்தியும் கூட. ஜாம்லலாம் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் சேர்த்துருப்பாங்க, பட் இதுல எதுவுமே இல்லை. ரொம்ப ஹெல்த்தியா சாப்பிடலாம். அந்த சர்க்கரை எல்லாம் நல்லா மெல்ட் ஆனதும் உப்பு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். அப்புறம் காஷ்மீரி சில்லி 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி. இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஏன்னா எரிப்பு அவ்வளோ வரக்கூடாது, அதனால தான் காஷ்மீரி ஆட் பண்ணுறோம், அந்த கலருக்காக மட்டும். அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த சில்லி பவுடரோட ஸ்மெல் போகணும், அது வரை நல்லா வதக்கி கொடுக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதுவே நல்லா ட்ரை ஆகி நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா அழகாக ஒரு ஜாமோட பதத்தில் வரணும். அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். இது ரைஸ்க்கு கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரைஸ், பிரெட், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஸ்வீட் சட்னி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.